அந்த பதினேழாம் தேதி ஆரம்பிச்சதுல இருந்தே அல்லது அதற்கு முன்னாடி இருந்தே மக்களும் அந்த அரசியல் பாதையில் இறங்கி விட்டார்கள். நான் அப்படியே ஜனாதிபதிக்கு அல்லது மேலிடத்துக்கு அனுப்பவோ நான் வந்து இதுல நடவடிக்கை எடுக்கவோ முடியாது. அப்ப இருந்த கவர்னர் அப்படி, இப்ப இருக்கிற கவர்னர் எப்படின்னு நமக்கு தெரியும். மெயினா வந்து அரிசியில கை வச்சா அந்த ஆட்சி நிக்கவே நிக்காது. அரிசி, பருப்பு, அடிப்படை செலவினங்கள் இருக்குல்ல, இந்த மாதிரி அடிப்படை செலவுல ஏழைப்பாளைங்களுக்கு. MGR TV YouTube நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இப்போ நமக்கு அதிமுக ஆரம்பித்தாகிவிட்டது. ஓரளவுக்கு செயல்பாடுகள் எல்லாம் இங்கேயும் அங்கேயும் வேகமா இருக்குது. திமுக பக்கமும் இவர்களை அடக்கி ஒடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆஹ் அதிமுக பக்கம் அல்லது எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்து ரொம்ப தீவிரமாக செயல்படுறாங்க. இப்போ இந்த அதிமுக அனகாபுத்தூர் ராமலிங்கம் என்பது என்பவரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லணும். எம்ஜிஆர் வந்து தன்னுடைய எம்எல்ஏ இருக்கும் போது அவருடைய சம்பளத்தை அந்த அனகாபுத்தூர் ராமலிங்கத்துக்கு தான் கொடுப்பார். அவர் தான் அதிமுக என்று ஒரு இது பதிவு செய்து வைத்திருந்தார். அந்த கட்சியை அப்படியே எம்ஜிஆர் வந்து தன்னுடைய இதாக்கி கொண்டார். அப்போ ஒரு ஒரு வாரத்திலேயே ஒரு பத்து லட்சம் உறுப்பினர்கள் சேர்றாங்க. உறுப்பினர் கார்டு அடிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ வேகமா சேர்றாங்க. ரெண்டு வாரத்துல ஏழாயிரம் கிளைகள் உற்ப தோன்றி விடுகிறது. எல்லா எம்ஜிஆர் ரசிகர் மன்றங்களும் அதிமுக மன்றங்களாக மாறிவிடுது. K K A K K A Krishnasamy, அதாவது கே ஏ மதியழகனோட தம்பி, அவர் தான் தென்னகம்னு ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த பத்திரிகை அப்படியே அதிமுக பத்திரிகை ஆயிருது. எப்படி எல்லாமே அந்த ஒரு நல்ல நேரத்துக்கு வந்து சேருது பாருங்க. கைவசம் ஒரு பத்திரிகை இருக்குது. அவர் கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் ஆகிறார். இந்த நேரத்துல வந்து ஆஹ் அந்த சீரணி அரங்கத்துல தொடக்க விழா நடத்துறாங்க. கட்சியினுடைய தொடக்க விழா சீரணி அரங்கத்துல நடக்கும். இவங்க எல்லாரும் எம்ஜிஆர்னா ஒரு சினிமாக்காரர் தானே, என்ன செய்திட போறாரு அப்படின்னு அலட்சியமா இருக்கிற வேளையில எம்ஜிஆர் என்ன செய்தார்னா, அந்த தொடக்க விழாவிலேயே ஒரு முக்கியமான தகவலை ஒரு குண்டை தூக்கி போட்ட மாதிரி போடுறாரு. என்ன சொல்றாரு? ஆஹ் அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் மீது உண்டான ஊழல் பட்டியலை நான் வெளியிடுவேன்றார். ஏற்கனவே அவர் இதுக்கு முன்னாடி பேசின கூட்டத்துல என்ன சொன்னாரு? ஆஹ் இவங்கெல்லாம் வந்து சொத்து சேர்த்து இருக்கிறதுக்கு கணக்கு காட்டணும். ஏன்னா இப்ப ராமச்சந்திரனுக்கு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பங்களா இருந்துச்சுன்னா இப்ப ஒரு பங்களா இருக்குது அப்படின்னா அது உள்ள ஒரு நியாயம் இருக்குது. ஆனா ஒரு மந்திரி வந்து முன்னாடி க கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அல்லது மந்திரி ஆகிறதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாம இருந்து அல்லது மிக சொற்பமான சொத்துக்கள் உடையவராக இருந்து இன்றைக்கு அமைச்சரான பிறகு லட்சக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதியாக இருந்தால் அதற்கான காரணம் என்ன, அது எப்படி அந்த சொத்து சேர்க்கப்பட்டது அப்படின்றதுக்கு கணக்கு காட்டணும், மக்களுக்கு நம்ம கணக்கு காட்டணும் அப்படின்னு சொன்னார். இப்ப என்ன சொல்றாரு? அமைச்சர்கள் ஊழல் செய்து சொத்து சேர்த்தனர், அந்த ஊழல் பட்டியலை நான் வெளியிடுவேன்றார்.
இப்போ அமைச்சர்களுக்கெல்லாம் கதி கலங்குது. ஐயோ இது என்னது எம்ஜிஆர் இப்படி பண்றாரு, இவர் என்னமோ ஒரு சினிமாக்காரரு, நம்ம எல்லாம் போய் கேட்டோம்னா காசு கொடுப்பாரு, அள்ளி கொடுக்கிற வள்ளல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இவர் வந்து கொஞ்சம் அரசியல் நுணுக்கம் தெரிந்தவராக இருக்கிறாரே, அடுத்தடுத்த செயல்பாடுகள்ல இறங்கிடுவார் போலயே யோசிக்கிறாங்க. இதுல என்ன பயம்னா, இவர் சொன்னா மக்கள் நம்புவாங்க. அவரை பேச வச்சுதானே நம்ம ஜெயிச்சு வந்தோம், முதல்ல எல்லா தேர்தல் கூட்டத்துக்கும் அவரை கூட்டிட்டு போனோமே, இப்ப இவர் திரும்ப போய் அதே ஊர்கள்ல போய் மேடை போட்டு பேசுனா மக்கள் நம்புவாங்களே இவரை அப்படின்னு இந்த இவங்களுக்கெல்லாம் ஒரு அச்சம் ஏற்படுது. இவருக்கு வந்து ஸ்பை அல்லது தகவல் சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் உண்டு எம்ஜிஆர், அரசியல்லையும் சரி சினிமாவிலையும் சரி. அதுதான் அண்மையில கூட ஒரு வீடியோல சொல்லியிருப்பாங்க, எது நடந்தாலும் திரையுலகத்துல அரை மணி நேரத்துக்குள்ள எம்ஜிஆருக்கு தகவல் போயிரும். அதாவது ஒருத்தர் அங்க பேசிட்டு இங்க வந்து எம்ஜிஆரை பார்க்க வர்றதுக்குள்ள அங்க இருந்து தகவல் வந்துடும், யாராவது போன்ல எம்ஜிஆருக்கு அதை தெரியப்படுத்திடுவாங்க. மற்றபடி வந்து காவல்துறையில இருக்கிறவங்களோ நிர்வாகத்துறையில இருக்கிறவங்களோ எங்க இருந்தாலும் சரி ஆட்கள் வந்து எம்ஜிஆர் உடனுக்குடனே தகவல்களை சொல்லுவாங்க. அப்படி இருந்தனால அந்த இவங்க செய்த ஊழல் பற்றிய விவரங்கள்லாம் எம்ஜிஆருக்கு அப்படி ஃபிங்கர் டிப்ஸ்ல இருந்தது. அவரு உடனே ஊழல் பட்டியல் தயார் செய்து இப்ப அக்டோபர் பதினேழுல வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க சீரணி அரங்கத்துல. அதற்கு பிறகு வந்து திமுகவுல இருந்து ஏன் விலக்கினோம் அப்படின்னு விளக்க பொதுக்கூட்டம் நடத்துறாங்க. அதுக்கு அண்ணா திமுகவுல இருந்து எல்லாரும் சுவரொட்டி விளம்பரம் சுவர் விளம்பரம் செய்து பதில் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஆஹ் இளைஞர்கள்லாம் வந்து ஊர்வலம் போறாங்க, அவங்களுடைய கட்சி செல்வாக்க காட்டுறாங்க, எல்லா மன்றங்கள்லாம் தொடங்கப்படுது, பத்திரிகை வெளிவருது, அவங்களுக்கு எம்எல்ஏ எம்பி எல்லாரும் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் அரசியல் கட்சியாக செயல்பட தொடங்கிருச்சு. அந்த பதினேழாம் தேதி ஆரம்பிச்சதுல இருந்தே அல்லது அதற்கு முன்னாடி இருந்தே மக்களும் அந்த அரசியல் பாதையில் இறங்கி விட்டார்கள். அவருக்கு உதவியாக இருந்த எம்எல்ஏ அல்லது மற்ற மற்ற கட்சிக்காரர்கள், கிளைக்கழக செயலாளர் முதல் பாராளுமன்ற உறுப்பினர் வரை அனைவருமே அவருக்கு ஆதரவான நடவடிக்கைகளில் இறங்க தொடங்கிவிட்டனர். இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, எம்ஜிஆர் வந்து ஒரு ஊழல் பட்டியல் தயார் பண்றார். நவம்பர் நாலாம் தேதி எம்ஜிஆர் ஒரு ஊழல் பட்டியல் தயார் செய்து அதை கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுக்கறதுக்கு திட்டமிட்டு கொண்டு போறாங்க. அப்ப அவர் கூட வந்து கல்யாண சுந்தரம் வலது கம்யூனிஸ்ட் தலைவர் அவரோடு போகிறார். அப்போ கம்யூனிஸ்ட் கட்சி வந்து எம்ஜிஆருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு. அண்ணா டிஎம்கே ஆரம்பிக்கும் ஆரம்பித்த உடனேயே கம்யூனிஸ்ட் எம்ஜிஆருக்கு சப்போர்ட் பண்ணுச்சு.
பொதுவா கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு எம்ஜிஆர் மேல ஒரு நல்ல அபிப்பிராயமே இருக்காது. அதுவும் குறிப்பா அந்த ஜெயகாந்தன் மாதிரி ஆட்கள் கம்யூனிஸ்ட்ல இருந்துகிட்டு எப்ப பார்த்தாலும் எம்ஜிஆரை பத்தி மோசமா பேசுறது வைக்கிறது இப்படிமா இருந்தாங்க. எம்ஜிஆர் அதெல்லாம் கண்டுக்கிடவே இல்லை. அவருக்கு வந்து அவங்க ஏழைபாளைகளுக்காக உழைப்பது பற்றி ஒரு பெரிய அபிமானம், ஒரு மரியாதை இருந்ததே தவிர, அவர் சிறு வயசுல இருந்து நம்ம அந்த பாய்ஸ் கம்பெனில இருந்தே அவருக்கு பாலகிருஷ்ணன் ஒரு எதிரி இருந்தான், ஒரு குட்டி பையன். அப்போ இருந்தே அவர் நிறைய எதிர்ப்புகளை சந்தித்து வந்தவர் என்பதனால அவர் இந்த எதிர்ப்புகளை கண்டு அஞ்சல. ஆனா இந்த கம்யூனிஸ்ட் ஏழைபாளைகளுக்கு உதவுவதை வந்து அவர் ரொம்ப மதிச்சார். அப்புறம் அவர் வந்து ஜீவானந்தம் அவருக்கு வந்து வீடு கட்டி கொடுத்தது தாம்பரத்துல, அதை வெளியே சொல்லாதீங்க என்னது இப்ப வரைக்கும், இப்ப ஒருத்தர் சொல்லிதான் அது தெரியும், அது வரைக்கும் அந்த விஷயம் வெளியவே வரல. இப்ப ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ளதான் அந்த விஷயம் வெளியே வந்தது. அதற்கு பிறகு வந்து அவருக்கு சிலை எடுக்கும் போது அந்த சிலைக்கு உண்டான செலவுகளை இவர் ஏற்றுக்கொண்டது. அதுவுமே அப்ப யாரும் வெளியே சொல்லல, இது எம்ஜிஆர் வைத்து கொடுத்த சிலைன்னு சொல்லல. இப்போ தானா பாண்டியன் வந்து அவருடைய பேட்டியில சொல்லும் போதுதான் அந்த விஷயமும் வெளிவந்தது. அதாவது அவர் விளம்பரத்துக்காக செய்யறாருன்னு சிலர் குற்றச்சாட்டு வைப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த பதில். அவர் வந்து வெளியே தெரியாம செய்த உதவிகளும் ஏராளம் உண்டு. அப்படி இருந்த நாளையோ என்னவோ அந்த கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு அவர் மேல ஒரு நல்ல அபிமானம் இருந்தது. டக்குன்னு கம்யூனிஸ்ட்காரங்க அவங்க இவருக்கு கை கொடுக்க வந்தாங்க. அப்போ கல்யாண சுந்தரம் அவர்களும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் கூட வந்து K A K S P S போன்றவர்களும் ஆஹ் போய் கவர்னரை பாக்குறாங்க. கவர்னர் வந்து அப்ப கே கே ஷா அவரை பார்த்து கொடுக்கும் போது அவர் என்ன சொல்றாரு, வாங்கிட்டு சரி நீங்க கொடுங்க என்கிட்ட நான் வாங்கிக்கிறேன், ஆனா இதை வந்து நான் அப்படியே ஜனாதிபதிக்கு அல்லது மேலிடத்துக்கு அனுப்பவோ நான் வந்து இதுல நடவடிக்கை எடுக்கவோ முடியாது. அப்ப இருந்த கவர்னர் அப்படி, இப்ப இருக்கிற கவர்னர் எப்படின்னு நமக்கு தெரியும், அது முடியாது. அப்ப நான் என்ன செய்வேன்னா இதை அப்படியே நான் கலைஞருக்கு அனுப்புவேன். அனுப்பி அவர்கிட்ட அதுக்கு விளக்கம் கேட்பேன். அந்த விளக்கத்தை வாங்கி கொண்டுதான் நான் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க முடியும்ன்ற. எம்ஜிஆர் பார்த்துட்டு கொடுங்க, அதை நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நாங்களே கொண்டு போறோம், இதை கொண்டு போய் கலைஞர்கிட்ட கொடுத்தா அங்க என்ன நடக்கும் அப்படின்ட்டு அவர் வாங்கிக்கிட்டு வந்துடுறாரு. வந்துட்டு என்ன செய்யறாரு, அடுத்து ஒரே வாரத்துல, இது நடந்தது நாலாம் தேதி, ஒரே வாரத்துல நவம்பர் பதினொன்னாம் தேதி எவ்வளவு விரைவா செயல்படுறாரு பாருங்க. கட்சியினுடைய செயல்பாடுகள் எம்ஜிஆர் படத்துல இருக்கக்கூடிய விரைவு ஓட்டம் மாதிரியே கட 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 கடன்னு நடக்குது. அவர் வந்து சும்மா உட்கார்ந்துகிட்டு இருக்கல, எலெக்ஷன் வரும்போது வெளியே வருவோம், அல்லது ஒரு கொடியேத்துறது, நம்மளை யாராவது கூப்பிட்டா வருவோம், நம்மளை ஒரு பொதுக்கூட்டம் போட்டா வருவோம், அப்படி இல்லை. இவர் சிந்தித்து செயல்பட்டு இவர் ஒரு தலைவராக இருந்து அந்த மக்களையும் அந்த மற்ற கட்சிக்காரர்களையும் வழி நடத்துறாரு. சிந்தனையும் செயல் செயல்பாடும் இவருடையதாக இருக்கிறது. அதுதான் அவருடைய லீடர்ஷிப் குவாலிட்டி. ஆரம்பிச்சாச்சு, மக்கள் ஆரம்பிச்சு வச்சுட்டாங்க, நம்ம மேல நம்பிக்கை வச்சுட்டாங்க, இனி நம்ம தானே செயல்படணும். மக்களை ஒவ்வொன்றும் செய்துட்டு இருப்பாங்க, இனி அவங்க அவங்க வேலை வெட்டியை பார்க்கணும்ல. இப்ப நம்ம கிட்டதான் அந்த பொறுப்பு இருக்குன்னு அவர் பொறுப்போடு செயல்படுகிறார். நவம்பர் பதினோராம் தேதி எம்ஜிஆர் ஒரு முப்பது ஊழல்கள் பற்றிய ஒரு பட்டியல் எடுத்துக்கிட்டு அவர் கூட இருக்கிற அந்த எஸ்டிஎஸ் கேஏகே இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டுக்கிட்டு நேர குடியரசுத் தலைவரை பார்க்க போறாரு. வி வி கிரி அப்போ அவரை பார்க்க போறாரு. கல்யாண சுந்தரம் அவருக்கு தெரிந்த அளவுல ஒரு இருபது, அதாவது நம்ம உறுதியாக நம்பக்கூடிய ஊழல் விஷயங்களை மட்டும் பட்டியல் போட்டு, அவரு முப்பது எடுத்துட்டு போறாரு, இவர் இருபது எடுத்து இவர் தனியா ஒரு ஃபைல் போட்டு ரெண்டு பேரும் தனித்தனியா கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஒரு ஆளா போய் கொடுக்கறதுக்கு ஒரு ஃபைல் கொடுக்கறதுக்கும் ரெண்டு பேர் கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. It adds more strength and number to that இல்லையா? அப்போ இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா போய் கொடுக்குறாங்க. பி வி கிரி அதை வாங்கி வச்சுக்கிறாரு. அப்போ அடுத்து அவர் இந்திரா காந்தி அம்மாட்ட அனுப்புறாரு. அவரு குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது ஒரு தனி கதை. அப்போ காமராஜர் வந்து அவர் தானே கிங் மேக்கர், அவர் தானே இந்திரா காந்தி அம்மாவையே பிரதமராக கொண்டு வந்தது. அவரு இன்னொருத்தரை வந்து இதுக்கு யாரு, நீலம் சஞ்சீவ ரெட்டியை கொண்டு வந்து இவர் தான் குடியரசுத் தலைவர் கேண்டிடேட்னு சொல்றாரு. காங்கிரஸ்குள்ளேயே நடந்தது, வெவ்வேறு கட்சியில காங்கிரஸ்குள்ளேயே. காமராஜர் வந்து நீலம் சஞ்சீவ ரெட்டிய குடியரசுத் தலைவர் கேண்டிடேட்டா அறிவிக்கிறாரு, காங்கிரஸ் கட்சியினுடைய கேண்டிடேட். ஆனா இந்திரா காந்தி என்ன சொல்றாங்க, கிரி வி வி கிரிய வந்து நான் அறிவிக்கிறேன், எனக்கு பிடிச்சது வி வி கிரி. ஒரு ஒரு கட்சிக்குள்ளே இருந்து மனசாட்சி உள்ளவர்கள் அவரவர் மனசாட்சிப்படி ஓட்டு போடுங்கன்றாங்க. இதுல என்ன மனசாட்சி வேண்டி கிடக்கு? இந்திரா காந்தி பிரதமர், அவங்க ஆதரவு வேணும்ன்றவங்க வி வி கிரிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதனால கட்சிக்காரங்க எல்லாரும் அல்லது எம்எல்ஏ அந்த எம்பிஸ் அவங்க எல்லாருமே வந்து வி வி கிரிக்கு ஓட்டு போட்டாங்க. அவர் ஜெயித்தார். அப்படி வி வி கிரி வந்து இந்திரா காந்தியினுடைய ஆதரவாளர். அப்போ அவர் வந்து தன்னிச்சையா எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியுமா? இன்னொன்னு ஒரு புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்ணி ஆகணும்ல. அதை அப்படியே வந்து இந்திரா காந்தி அம்மாவுக்கு அனுப்பு. இந்திரா காந்தி அம்மா என்ன பண்ணாங்க, அந்த எழுபது பக்கம் உள்ள ஒரு ஃபைல், ஒரு இந்திரா காந்தி அம்மா எழுபது பக்கம் உள்ள ஃபைலை அப்படியே கலைஞருக்கு அனுப்பி வச்சாங்க. இந்த ஒரு பாலச்சந்தர் படத்துல இந்த மனு போறதை காட்டுவாங்க, அதை அப்படியே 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 போய் கடைசியில குப்பை தொட்டிக்கு போயிடும். அந்த மாதிரி இந்த மனு வந்து அப்படியே போய் சுத்தி திரும்ப கலைஞர் கையில வந்து, கலைஞர் என்ன பண்ணாரு, அந்த எழுபது பக்கத்துக்கு ஒரு இருநூத்தி ஐம்பது பக்கத்துக்கு, இவங்க கொடுத்தது அறுபத்தி ஏழு பக்கம் தான், அவர் ஒரு இருநூத்தி அறுபது பக்கத்துக்கு ஒரு மூணு நான்கு மடங்கு அதிகமான விளக்கத்தை கொடுத்து திரும்ப இந்திரா காந்தி அம்மாவுக்கு அனுப்பிட்டார். நீங்க என்ன பற்றிய ஊழல் குற்றச்சாட்டுகளை எனக்கு அனுப்புனீங்க, அதற்கான விளக்கத்தை நான் இதோ கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு இவர் இங்க இருந்து அங்க அனுப்பி.
இப்ப இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி தானே, அப்படி கொடுக்கறது மாதிரி கொடுக்கறது, வாங்குற மாதிரி வாங்குறது, இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப இதுக்கு அடுத்து என்ன ஆகுது, நவம்பர் பதினொன்னு இது நடந்துச்சு. நவம்பர் பதிமூணு சட்டமன்றம் கூடுது. எங்க தமிழ்நாட்டுல சட்டமன்றம் கூடுகிறது நவம்பர் பதிமூணு. இப்போ இதுல வந்து ஐந்து எம்எல்ஏக்கள் அதிமுகவுக்கு இருக்காங்க. அப்போ இந்த கே ஏ மதியழகன் அவர் என்ன செய்யறாரு, எழுந்து பேசுறாரு. பேசும்போது என்ன சொல்றாரு, மக்களுடைய ஆரவாரம் அதிகமாக இருக்குது, அது வந்து மக்களுடைய ஆதரவை காட்டுது, எம்ஜிஆருக்கான இருப்பதற்கான ஆதரவை காட்டுது, அல்லது ஆளுங்கட்சி மீதான அதிருப்தியை காட்டுது. இப்படி இருக்கிற நேரத்துல நீங்க வந்து கட்சியை வந்து ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிட்டு திரும்ப மக்களை சந்திக்கலாம்ன்றார். ஒரு நீண்ட உரை சொல்றாரு, அதனுடைய சாராம்சம் இதுதான். எம்ஜிஆர் அதிமுக ஆரம்பிச்சதுல மக்கள் வந்து அவர் பக்கம் ரொம்ப ஆதரவு காட்டுறாங்க, ஆளுங்கட்சிக்கு எதிராக நிக்கிறாங்க, நிறைய போராட்டங்கள் நடத்துறாங்க, அவருக்கு சப்போர்ட்டா நிறைய ஊர்வலங்கள்லாம் நடத்துறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஆளுங்கட்சி மேல மக்களுக்கு அதிருப்தி வந்து விட்டதோன்னு தோணுது. இப்படி இருக்கிற நேரத்துல நீங்க நேர மக்களை சந்தித்து மக்களை சந்தித்து எப்படி சந்திக்கிறது, தேர்தல் மூலமாக சந்தித்து அவர்களுடைய ஆதரவை பெற்று, எப்படி வாக்குகள் மூலமாக ஆதரவை பெற்று மீண்டும் நீங்கள் முதலமைச்சராகுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம், இப்ப நீங்க முதலமைச்சரா இருக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை, மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு இல்லை அப்படின்ற வகையில இதை இவ்வளவு நேரடியா பட்டவர்த்தனமா சொல்லாம கொஞ்சம் பூசி மெழுகி அந்த சட்டமன்ற பாஷையில அவர் கே ஏ மதியழகன் சொல்றார். சொன்ன உடனே karunanidhi அதற்கு ஒரு மறுப்பு தெரிவிக்கிறார். அது வந்து அந்த சபாநாயகர் அவங்களுடைய அந்த விவாதத்துல அதை பேசிக்கலாம் அப்படின்னு. ஏன் இவர் வந்து அந்த மதியழகன் இப்படி ஒரு கருத்து சொன்னார்னா, சென்ற முறை எழுபத்தி ரெண்டு வரைக்கும் அவருக்கு ஆஹ் இது இருந்துச்சு, ஆட்சி காலம் இருந்தது. அறுபத்தி ஆஹ் ஏழுல அண்ணா ஜெயிச்சாரு. அப்ப எழுபத்தி ரெண்டு வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் இருந்தது. அறுபத்தி ஒன்பதுல அண்ணா இறந்த பிறகுதான் கலைஞர் முதலமைச்சராகிறார். ஆனா என்ன செய்தார், எழுபத்தி ரெண்டு வரைக்கும் அவர் ஆட்சியில் இருந்தாரா? இல்லை. எழுபத்தி ஒன்றிலேயே ஓராண்டு முன்னதாகவே இந்திரா காங்கிரஸோடு கூட்டணி வைத்து, இந்திரா காங்கிரசினுடைய ஆதரவு, இந்திரா காந்தியினுடைய ஆதரவு கிடைச்ச உடனே அங்க வந்து பாராளுமன்ற தேர்தல் நடக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே பாராளுமன்ற தேர்தலோடு சேர்த்து சட்டமன்ற தேர்தலையும் வைப்போம், அப்ப அந்த ஆதரவும் நமக்கு கிடைக்கும், நம்ம தனி மெஜாரிட்டியில ஜெயிச்சிடலாம், இந்த க எம்ஜிஆர் ஆதரவு அவங்க ஆதரவு இதெல்லாம் வேண்டாம், நம்ம நம்முடைய சுய முயற்சியில் ஜெயித்ததாக இருக்கட்டும்னு ஓராண்டு முன்னதாகவே சட்டமன்றத்தை கலைத்து தேர்தலை சந்தித்தவர் கலைஞர்.
அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இந்திரா காங்கிரசின் ஆதரவு, இந்திரா காந்தியின் தனிப்பட்ட ஆதரவு, பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இப்போ அதை செய்யுங்கன்னு கே எம் மதியழகன் சொல்றார். அப்ப செய்தீங்கல்ல, அப்போ இப்பவும் செய்யுங்க. இப்ப வந்து பொதுமக்கள் அதிருப்தி உங்க மேல ரொம்ப அதிகமா இருக்குது. இல்லைன்னா வந்து நேத்து ஆரம்பிச்ச ஒரு கட்சிக்கு இவ்வளவு சப்போர்ட் எப்படி வரும்? மக்கள் ஆதரவு இல்லாம எதுவும் வருமா? அப்ப திமுகவுக்கு எப்படி வந்து ஒரு திடுதிப்புன்னு ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு ஆட்சி கிடைத்தது? எம்ஜிஆருக்கு குண்டுபட்டது ஒரு காரணம். மக்களிடத்தில் இருந்த அதிருப்தி அவங்களுக்கு சாதகமாக அமைந்தது. அரிசி விலை உயர்வு, வறட்சி, இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. வந்து மெயினா வந்து அரிசியில கை வச்சா அந்த ஆட்சி நிக்கவே நிக்காதுங்க. அரிசி, பருப்பு, அடிப்படை செலவினங்கள் இருக்குல்ல, இந்த மாதிரி அடிப்படை செலவுல ஏழை பாளையங்களுக்கு அல்லது மத்தியதர குடும்பம், மத்தியதர குடும்பம் தான் அதிகமாக தீர்மானிக்கிற கூட்டம், அந்த அவங்களுடைய பொருட்கள்ல வந்து கை வைத்தால் அதுல வந்து அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் எப்பேற்பட்ட ஆதரவு உள்ள ஆளா இருந்தாலும் அந்த ஆட்சி தூக்கி எறியப்படும். இதுதான் வந்து நாட்டினுடைய மக்களாட்சியினுடைய தாத்பரியம். இப்போ இந்த மாதிரி நீங்க இப்பவும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து சட்டமன்றத்தை கலைச்சிடலாமே அப்படின்னு சொல்லும் போது திமுக எம்எல்ஏக்கள்லாம் ரொம்ப கொதிப்படைகிறாங்க. ஐயோ, இன்னும் நம்ம ஒரு வருஷம் சம்பாதிக்கிற காலம் இருக்கு, இவர் கெடுத்துருவார் போலேன்னு ரொம்ப கொதிப்படைந்து எதிர்த்து பேசி அப்படியெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பூசலும் போராட்டமும் அந்த சட்டசபைக்குள்ள ஏற்படுது. உடனே என்ன பண்றாங்க, கேடி கே தங்கமணி எந்திரிச்சு பேசுறாரு. அவர் பேசுறாரு, சட்டசபையை வந்து ஒத்தி வச்சார். இப்ப இந்த பதினோராம் தேதி சட்டசபை வந்து என்னைக்கு ஒத்தி வைக்கிறாங்கன்னா டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு ஒத்தி வச்சாங்க. எவ்வளவு கேப் பாருங்க, டிசம்பர் ஐந்துன்னு ஒத்தி வச்சிடறாங்க. இப்ப இந்த டிசம்பர் ஐந்து என்று ஒத்தி வச்சதோட இல்லாம டிஎம்கே எம்எல்ஏக்கள்லாம் அந்த மதியழகனை போட்டு அடிச்சு போடுறாங்க. அதாவது அந்த ஒரு கைகலப்பு தாக்குதல் ஏதோ ஒண்ணு நடக்குது. அங்க அவங்களுடைய அதிருப்தியை வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்க. அது கொஞ்சம் அராஜக முறையிலேயே வெளிப்படுத்துறாங்க. வெளிப்படுத்தின உடனே இவங்க என்ன பண்றாங்க, ஆளுநருக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. மு யாரு, திமுக தரப்புல அடிச்சதையும் அடிச்சுட்டு ஆளுநருக்கு ஒரு கடிதமும் எழுதுறாங்க. என்ன என்ன கடிதம்னா, கடிதம் இல்லை, அதாவது அவர்கிட்ட வந்து போய் ரிக்வெஸ்ட் பண்றாங்க, நம்ம சட்டசபை தொடர முடிச்சிருவோம் போதும், இனி வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி எல்லாம் வேண்டாம், சட்டசபை தொடர் முடிந்ததுன்னு அதை ஆளுநர் தானே கூட்டணும், அதை முடிக்கணும். அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் சட்டசபை தொடர் முடிந்ததுன்றார்.
ஆனா முடியல. திரும்பவும் பூதங்கிளம்புன மாதிரி அது திரும்பவும் தொடங்கப்பட்டது. திரும்ப இந்த தொடர் எப்படி தொடங்கப்பட்டது, அப்போ நடந்த நிகழ்ச்சிகள் என்ன என்பதை நாம் அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு உங்கள் mgr tv YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.